வெள்ளிக்கிழமை ஸ்பெஷலு மீன் பிரியாணி, அப்புறம் பீஃபு பிரியாணி. நம்மளோட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா பாண்டி தாஜி, அப்புறம் மதுக்கூர் மைதீன டானு, கட்டிமேடு நசீரு.
அதுக்கு ஒரு மைதினா சொல்லு.
சரி, பிரியாணி எப்படிங்க இருக்கு? ஆ பாருங்க, கொய்த்து வந்து பிரியாணி எந்த கடை?
First class.
கடை பேருனா அக்பர்.
அக்பர்.
ஆ அக்பர் ஹோட்டலில் வாங்கியிருக்கோம். அருமையான டேஸ்ட்டு.
சும்மா இருங்க, நீங்க வேற விளம்பரம் வேற பண்றீங்க.
ஆ ஆ ஏங்க நேற்று கம் அன்னைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணீங்க, இந்த வாட்டி இந்த எப்படி வந்திருக்கு பாருங்க முட்டை.
முட்டை ஓட்ட முட்டை கொடுத்தாங்க. ஏன் அப்ப அந்த கம்ப்ளைண்ட் பண்ண முட்டை எங்க கொடுக்க வேண்டியதுதானே?
அதே காட்டினாரு, காட்டிட்டாரு ஆளு.
ஆ
பாருங்க மீனை பாருங்க, பயங்கரமாக இருக்கு. இன்னைக்கு ஒரு குட்டி மீன் மீன் பிரியாணி வாங்கியிருக்கோம், பீஃப் பிரியாணி. பாருங்க, அப்பளம் வரையும் கொடுத்துருக்காங்க பிரியாணிக்கு. யாருங்க தருவா? ஆ ஒயிட் ரைஸுக்கு தான் அப்பளம் தருவாங்க.
ம்
என்ன வேணும் அப்பளமா?
வெங்காயம் சேர்த்து வாங்கிக்கிறோம்.
அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. ம்
நெஞ்சு வலிக்காதுங்க.
இந்த கத்திரிக்காய் போட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அடிச்சு தூள் கிளம்பலாம்.
சாப்பிட்ட போன வாரத்துல நான் நெஞ்சே வலிக்காது.
சாப்பாடு எப்படிங்க இருக்கு?
கறி வேகல
கறி வேவலையா? ஆ
ஆடாது.
சூப்பராக இருக்குங்க.
இல்லையாங்க பையன் இருங்க.
எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம் பாருங்க. எல்லாம் மட்டையாகி கிடக்குறாரு. ஒரு ஆள் இங்கே மட்டையாகிட்டாரு. இங்கே வர பாருங்க, சாப்பிட்டு எந்திரிக்க முடியாமல் உட்காந்துருக்காரு. எல்லாம் காலி. வா, சரியான போதையாக இருக்கு. இந்த சரக்கை போட்டால் தான் பிரியாணிக்கு வந்து எல்லாமே இறங்குது.
தலா பையன் இருங்க பையன்.
என்ன இது?